முகமது அலி ஜின்னா இருக்கார்ல, அவர் வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் அப்படின்னு சொல்லி சரோஜினி நாயுடுவால் புகழாரம் சூட்டப்பெற்றவர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கல்கத்தாவில் கூடின அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்து மகாசபையின் உறுப்பினர்கள் திருத்தங்கள் அனைத்தையும் ஒப்புக்கொள்ள மறுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் கல்கத்தாவில் கூடின அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்து மகாசபையோட உறுப்பினர்கள் வந்துட்டு திருத்தங்கள் எல்லாத்தையும் ஒப்புக்கொள்ள மறுத்தாங்க. ஒற்றுமைக்கான வாய்ப்புகள் அனைத்தையும் அழிந்து அழித்த போது ஜின்னா என்ன சொன்னார் அப்படின்னா, தான் கைவிடப்பட்டதாக வேதனையுற்றார். இதுக்கப்புறம் பெரும் ஆற்றாமைக்குள்ளான ஜின்னா நாட்டை விட்டு வெளியேறினார். ஃபஸ்ட்டு இந்து முஸ்லீம் ஒற்றுமையோட தூதுவர்னு சொல்லி சரோஜினி நாயுடு இவரை புகழ்ந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கா கல்கத்தா அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்து மகாசபை உறுப்பினர்கள் அவங்களோட கோரிக்கையை ஒத்துக்கலை, மறுப்பு தெரிவித்தாங்கன்றப்ப ஜின்னா வந்து தான் கைவிடப்பட்டதாக வேதனை விட்டு அவர் வந்து நாட்டை விட்டு வெளியேறினார். ஓகேவா? பல ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு முதல் தரமான வகுப்புவாதியாக நாடு திரும்பினார். பல வருஷத்துக்கு அப்புறமா முதல் தரமான வகுப்புவாதியாக ஜின்னா வந்து நாட்டுக்குள்ளே வந்தார். ஓகேவா?